தினப்பாடம் கலைஞரிடம் தீவிரமாய் கற்றதனால் நம் மனப்பாட பகுதியாய் மாறுகிறார் நம் முதல்வர். இனிப்பு நோய் எதிர்ப்புக்கு இன்சுலின், இனிப்பு நோய் எதிர்ப்புக்கு இன்சுலின், இந்தி திணிப்பு நோய் எதிர்ப்புக்கு ஸ்டாலின். அஞ்சுவர் பகைவர் தந்தை பெரியாரு என்றாலும் ரூபாயை ரூ என்றாலும், அஞ்சுவர் பகைவர் தந்தை பெரியாரு என்றாலும் ரூபாயை ரூ என்றாலும், ஐயாயிரம் ஆண்டுகள் முன் நாம் கையாண்ட இரும்புதான், ஐயாயிரம் ஆண்டுகள் முன் நாம் கையாண்ட இரும்புதான் தளபதி இதயமாய் மாறி உள்ளது, அவர் தண்டுவடத்திலே ஏறி உள்ளது. வெவ்வே இரும்பு மனம்தான், இரும்பு மனம் என்றாலும் இவரது சாந்தம் எல்லோரையும் தம் பக்கம் ஈர்க்கின்ற காந்தம். அதனால்தான் வருகிறது வெவ்வேறு நிறுவனத்தின் முதலீடுகள், வேலை வாய்ப்பளிக்கின்ற தொழிற்சாலைகள், இல்லை இங்கே உற்பத்தி இடர்பாடுகள் என்று தினம் நம்பி வரும் அயல் நாடுகள், இவை தளபதியின் ஆளுமைக்கு அடையாளங்கள். காற்று புயல் ஆகையிலும் சீற்றச் சுனாமியிலும் ஆட்டம் காணாமல் அதிசயமாய் வாழும் நூற்று முப்பத்து மூன்று அடி வள்ளுவர்க்கு கட்டினார் குமரியிலே கண்ணாடி பாலம். தமிழர் இனத்தை தாங்கும் வேறானார், மகளிர் குலத்துக்கு தாய் வீட்டு சீரானார், மகளிர் குலத்துக்கு தாய் வீட்டு சீரானார். கூட்டணி கட்சிகளை இணைக்கின்ற கூட்டணி கட்சிகளை இணைக்கின்ற நாரானார், மாற்றுத் திறனாளிகள் மனங்களிலே ஸ்டாரானார். சந்தி பிழை போல் சந்ததி பிழையாம் மூன்றாம் பாலினம், அவர் சந்திக்கின்ற சங்கடம் போக்குதல் தளபதி பெருங்குணம். பள்ளியிலே காலையிலும் உணவளிக்கிறார், வள்ளலார் போல இவர் வடிவெடுக்கிறார். பிற மாநிலங்கள் மட்டுமல்ல, வெளிநாட்டிலும் முன் மாதிரியாய் கடைபிடிக்க வழியமைக்கிறார். உழவர்க்கு தனி பட்ஜெட் வகுத்தளிக்கிறார். அறிஞர்க்கு வீடுகளை பரிசளிக்கிறார். உங்களில் ஒருவனென மடல் விடுக்கிறார். அது ஒவ்வொன்றிலும் பின்னி பெடல் எடுக்கிறார். அது ஒவ்வொன்றிலும் பின்னி பெடல் எடுக்கிறார். மாணவர்க்கு மடிக்கணினி இருபது லட்சம், மீனவர்க்கு மானியம் எட்டாயிரம் கிட்டும். தாயுமானவன் திட்டம் குழந்தைகளுக்கு, தமிழ் புதல்வன் நான் முதல்வன் இளையோருக்கு, அன்பு சோலை திட்டம் முதியோருக்கு, முதல்வர் மருந்தகம் நலவாழ்வுக்கு. எண்களில் அடங்குமா அவர் பெண்களுக்கு செய்த நலன்? அரசு பதவிகளில் நாற்பது சத ஒதுக்கீடு, உள்ளாட்சி தேர்தலிலே ஐம்பது சத ஒதுக்கீடு, சுய உதவி குழு சுடர நிதி ஒதுக்கீடு, தோழி விடுதி புதுமை பெண், தோழி விடுதி புதுமை பெண், விடியல் பயணம் இவற்றோடு கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஏற்பாடு. அர்ச்சகராய் தாய்க்குலத்தை ஆக வைக்கும் பண்பாடு, அர்ச்சகராய் தாய்க்குலத்தை ஆக வைக்கும் கோட்பாடு, பெண்ணேற்றம் தான் நாட்டின் முன்னேற்றம் என்கின்ற தளபதியின் பண்பாடு இல்லை அதற்கீடு. காக்கைக்கும் சொந்தமாய் கூடு உண்டு, நண்டுக்கும் குளக்கரையில் வலைகள் உண்டு, காடு உள்ள விலங்குக்கும் குகைகள் உண்டு, வீடு இல்ல எளியவர்கள் விடியல் பெற வேண்டும் என்று ஐந்து லட்சம் பேருக்கு மனையுரிமை பட்டா, ஐந்து லட்சம் பேருக்கு மனையுரிமை பட்டா தந்து எவர் உதவிடுவார் தளபதியை விட்டார், தந்து எவர் உதவிடுவார் தளபதியை விட்டார். மார்ச் ஒன்றில் மட்டுமா நிர்வாக தேர்ச்சி பெற்றவரை தினம் தினம் வாழ்த்தலாம். டார்ச்சில் கிடைக்கும் ஒளி சிறிய ஒளி, தளபதியோ மார்ச்சில் அவதரித்த மானுட பேரொளி. மார்ச்சில் அவதரித்த மானுட பேரொளி. ஒன்று என்றால் சம்பள தேதி, ஒன்று என்பது சம்பள தேதி, மார்ச் ஒன்று என்பது நம் பலத்தேதி, நம் பலத்தேதி. ஒன்றிலே உதித்தவர், உறவிலே அப்பாவாய் ஒன்றியே இருப்பவர். தோன்றியது ஒன்றுதான், தோன்றியது ஒன்றுதான், ஆனால் அப்பா தாண்டிய தடையோ ஒன்றல்ல அப்பப்பா, ஒன்றல்ல அப்பப்பா.
முதலைக்கு நாக்கு இல்லை, முயலுக்கு கொம்பு இல்லை, பாம்புக்கு கால்கள் இல்லை, மீனுக்கு இரைப்பை இல்லை, நண்டுக்கு கழுத்து இல்லை, நத்தைக்கு ரோமம் இல்லை. ஒன்றிய அரசுக்கோ உள்ளத்தில் ஈரம் இல்லை. ஒன்றிய அரசுக்கோ உள்ளத்தில் ஈரம் இல்லை. அண்டாவில் அல்வா கிண்டாத நாளும் இல்லை. அண்டாவில் அல்வா கிண்டாத நாளும் இல்லை. தமிழ்நாடு எனும் பெயரே பட்ஜெட்டில் காணவில்லை. லகர லகர வேறுபாடு தெரியாததுதான் குறைபாடு. லகர லகர வேறுபாடு தெரியாததுதான் குறைபாடு. நாம் கேட்பது நல்ல வழி, அவர்கள் தருவதோ நல்ல வழி. நாம் கேட்பது ஸ்கீம், நாம் கேட்பது ஸ்கீம், அவர்கள் தருவதோ ஸ்கேம். தமிழ்நாடு கேட்டு கேட்டு செஞ்சு வைக்கிறது, ஒன்றியமோ பொதுஜனத்தை வச்சு செய்கிறது. ஒன்றியமோ பொதுஜனத்தை வச்சு செய்கிறது. இந்தியாவில் தான் தமிழ்நாடு இருக்கிறது. நந்தியாய் ஒன்றியம் நம் உயர்வை தடுக்கிறது. நித்தம் நித்தம் நம் முதல்வர் நீந்துவது நெருப்பாறு. மத்தியிலே நம் உரிமை மறுக்கின்ற கோளாறு. உருட்டும் ஆளுநரால் உருவாகும் தகராறு. புரட்டி புரட்டி அவர் பேசுவது அவதூறு. நெருக்கடி அத்தனையும் தெரிக்க விடுமாறு அடுக்கடுக்காய் சாதனைகள் படைக்கின்றார் பல நூறு. முதன்மை மாநிலமாய் நாம் முன்னிற்கும் பெரும் பேறு. வினையாற்றும் வல்லமைக்கு அவர்க்கு இல்லை காட்டாறு. வினையாற்றும் வேகத்தில் அவர் பெரிய காட்டாறு. அற்புதம் இது என்றே அறிவிக்கும் வரலாறு. ஒப்பிடவே முடியாது தளபதி லெவல் வேறு. ஒப்பிடவே முடியாது தளபதி லெவல் வேறு. தேர்தலிலே அவர் வைத்த இலக்கு இருநூறு. அதை தாண்டி வெல்லுவதே நாம் செய்யும் கைமாறு. முடியாதா என்ன? சூரிய கதிர்களை ஒரு புள்ளியில் குவித்தால் பற்றி தீப்பிடிக்கும். சூரிய கதிர்களை ஒரு புள்ளியில் குவித்தால் பற்றி தீப்பிடிக்கும். நம் வீரிய உழைப்பினை ஒரு புள்ளியில் குவித்தால் வெற்றி வேர் பிடிக்கும். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, பொருளியல் அறிக்கை நம் வளர்ச்சியின் ஆன்மா.
திராவிட மாடலினை தெரிவிக்கும் பட்ஜெட்டு, திராவிட மாடலினை தெரிவிக்கும் பட்ஜெட்டு, அது அனைவரும் மேலேற அமைக்கிறது படிக்கட்டு. அடித்தட்டு நடுத்தட்டு அதற்கப்பால் மேல்தட்டு அனைத்தும் தருகிறது பாராட்டு கைதட்டு. அடித்தட்டு நடுத்தட்டு அதற்கப்பால் மேல்தட்டு அனைத்தும் தருகிறது பாராட்டு கைத்தட்டு. அதை வாக்காக மாற்றி வெற்றி கொடிகட்டு, அதை வாக்காக மாற்றி வெற்றி கொடிகட்டு. வீக்கான வீக்காகி ஓடிடுவார் விரோதிகள் தரிகட்டு. தவழ்ந்து தவழ்ந்து தன்னை வளர்க்கும் எடப்பாடி சரணாகதியடைந்தார் அமித்ஷா புகழ் பாடி. ஜெயா கட்சி உடைந்து ஆனது மூன்று அணி, மூன்று அணியும் இன்று பிஜேபி காலனி, மூன்று அணியும் இன்று பிஜேபி காலனி. தயிர் சாதம் தெரியும், சாம்பார் சாதம் தெரியும், கலவை சாதம் கண்டிருப்பீர். இப்போது ஒரு புது சாதம் வந்திருக்கிறது, எடப்பாடி சாதம் என. எடப்பாடி சாதம் என. புளிப்பு இருக்காது, உப்பு இருக்காது, காரம் இருக்காது, சூடு இருக்காது. எடப்பாடி சாதம் என இப்போது வந்துள்ளது. வல்லவர் தளபதியின் வசந்த கரம்பட்டால் கல்லும் கனியாகும், கரித்துண்டும் பொன்னாகும், முள்ளும் மலராகும், முதற்பிறையே நிலவாகும், செல்லும் வழியெல்லாம் வெல்லும் வழியாகும். வாய்ப்புக்கு நன்றி.